யூடியூபர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணாங்க, காரமா இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாங்க. ரெடி? நீங்க ரெடியா? எங்க அப்பா சாப்பிட்டுக்காரு.
இன்னும் ரெண்டே நிமிஷம் தான் இருக்குது.
ஹே கைஸ், நான் உங்க டோப் ஸ்டார் ஆனந்த். நீங்க நம்ம என்ன பார்க்க போறோம், இன்னைக்கு வந்து டிஃப்ரெண்டான ஒரு வீடியோ தான் இன்னைக்கு பண்ண போறோம். என்ன டிஃப்ரெண்டான வீடியோ? சேலஞ்ச் வீடியோவை இன்னைக்கு பண்ண போறோம். வேர்ல்டுலேயே ஹாட்டஸ்டான நூடுல்ஸ் தான் இன்னைக்கு நம்ம ட்ரை பண்ண போறோம். இதாங்க வேர்ல்டுலேயே ரொம்ப ஹாட்டஸ்டான நூடுல்ஸ். அதாவது அதாவது உலகிலேயே ரொம்ப காரமான நூடுல்ஸ் சொல்லுவாங்க. இந்த நூடுல்ஸ் தான் நீங்கள் நம்ம ட்ரை பண்ண போறோம். ட்ரை மட்டும் பண்ணலை, சேலஞ்ச் பண்ண போகிறோம். நம்ம ஃபேமிலியோட எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு நீங்கள் சேலஞ்ச் பண்ண போகிறோம். யார் ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறாங்களோ அவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இன்னைக்கு சேலஞ்சில் ஜெயிக்க போகிறோம். அது யார் ஜெயிக்க போறாருந்தா முக்கியம். வாங்க ஸ்ட்ரைட்டாக நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். ஐயோ, இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம் நூடுல்ஸை. ஹாட் நூடுல்ஸை இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணி கையில் எடுத்துட்டு சேலஞ்ச் ஆரம்பிச்சிடலாம். Let's go. Hey guys, இப்போ வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதை போட்டுடலாம். ஹே காய்ஸ், நூடுல்ஸ் வேற லெவலில் ரெடி ஆயிட்டு இருக்கு. லெவலில் காரமான நூடுல்ஸ் எனக்கு ரெடி ஆயிருக்கு. எப்படி இருக்க போது தெரியல, சாப்பிட்டாதான் தெரியும். அதை சாப்பிட்டு பாத்திரலாம். இன்னைக்கு சேலஞ்ச் ஸ்டார்டடு. ஹே காய்ஸ், இப்போ நம்மளுக்கு வந்து ஹாட்டஸ்ட் நூடுல்ஸ் இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணி கைக்கு எடுத்து வந்தாச்சு. பாருங்க, காரமான நூடுல்ஸ்ன்னு சொன்னாங்க. யூடியூபர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணாங்க, காரமா இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாங்க. நாங்களும் ட்ரை பண்றோம், ஃபேமிலியும் ட்ரை பண்றோம். எனக்கு சேலஞ்சிங் வந்து ஐநூறுரூவா பெட்டு கட்டி இருக்கு. யார் ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு ஐநூறுரூவா. இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா உங்களுக்கு ரெடியா? ரெடியா? ரெடி? நீங்க ரெடியா? சாப்பிடலாம். சூடா இருந்துச்சு. அவ்வளோ பெரிய காரமா இல்லை, நார்மலா தான் காரம் இருக்கு.
நானும்
இந்த நூடுல்ஸ் கையில ஆஹா ஓஹோன்னு கத்திருந்தாங்க. நார்மலா காரம் தான் இருக்கு, அவ்வளோ பெரிய காரமா இல்லை. எங்க அப்பா சாப்பிட்டுக்காரு.
இன்னும் ரெண்டே நிமிஷம் தான் இருக்குது, மென்னு முழுங்கிடணும். தாத்தா தான் ஃபர்ஸ்ட். சரியா?
ஓகே, சாப்பிட்டாச்சு. வேற லெவலில் இருக்குது. காரம் லைட், அவ்வளோ பெரிய காரமும் இல்லை, லைட்டாக தான் காரம் இருக்கு. யாரும் சாப்பிடலாம். பாருங்க, பாப்பாவே சாப்பிட்றா. அவ்வளோ பெரிய காரமும் இல்லை. ஆ, அவ்வளோதான் காரம் இருக்கு. வேற லெவலில் இருக்கு நூடுல்ஸு. நான் தான் ஜெயிச்சேன் பெட்ல. எனக்கு தான் அந்த ஐநூறுரூவா நானே வச்சுக்கலாம்னு இருக்கிறேன். வேற லெவலில் போச்சு. அது லைட்டாக காரமாக இருக்கு. அந்த காரத்தை நம்ம இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, வெயிட் அண்ட் சி. நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாருங்க, கைகளி பார்த்துட்டா எவ்வளோ செக்க செவையன் இருக்கு. அவ்வளோ செக்க செவையன் இருக்கு. சா செவையன் இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்டா அவ்வளோ பெரிய காரமே இல்லை, லைட்டாக தான் காரம் இருக்கு. காரமே சாப்பிடாதவங்களுக்கு வேணா லைட்டாக காரம் அடிக்கலாம். ஆனால் காரம் காரத்திலேயே பிறந்து காலத்தை ஊர்ந்தவங்களுக்கு காரமே இருக்காது. அந்த லைட்டாக காரம் இருக்கு. உள்ள அப்படியே லைட்டாக கப கப லைட்டாக எரிச்சல் ஆரம்பிக்குது. அதுக்குள்ள நம்ம பாடியை கூலிங் படுத்திடலாம். இருடி, நான் முடிச்சுக்கிறேன். மேங்கோ ஜூஸ் தான் பிடிக்கும். ஆனால் கூலிங் கரெக்டாக போய் உள்ள வேற லெவலில் இருக்கு. இப்போ ஒண்ணுமே தெரியல, சாப்பிட்டதே தெரியல, காரமான டிஷ்ஷு சாப்பிட்டோமா அப்படின்னு தெரியல. கரெக்டாக ஈக்குவலாக நம்ம சாப்பிட்டனால ஒன்று நல்லாவே மெரிச்சாச்சு ஃபுல்லாக.
நான் வந்து கடைக்கு போனது ஜோலோ சிப்ஸ் இருக்காக தான் கேட்க போனேன். ஜோலோ சிப்ஸ் இங்கே எங்கேயுமே கிடைக்கல. அதனால திரும்பி வந்தனால நூடுல்ஸ் இருந்துச்சு. இந்த நூடுல்ஸ் ட்ரை பண்றதுனால நானும் அந்த நூடுல்ஸ் ட்ரை பண்ணேன். நல்லாவே நூடுல்ஸ் செமையா இருக்கு, வேற லெவல் இருந்துச்சு. ஆனால் காரம் லைட்டாக தான் இருந்துச்சு, அவ்வளோ பெரிய காரம்லாம் இல்லை. நெக்ஸ்ட் ஜோலோ சிப்ஸை எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சி நான் ட்ரை பண்றேன், சேலஞ்ச் பண்றேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துக்கு பெல் பட்டன் டான் அழுத்துங்க. நெக்ஸ்ட் டிஃப்ரெண்டான ஒரு வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.